வேளையிலே இந்த அழகான மேடையில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் சாலமோன் பாப்பையா இப்பொழுது பேசுவார். ஐயா வாங்க.
மூஞ்ச பத்தியா மோத்தா எப்படா பெத்து போட்டா உன்ன? அன்பார்ந்த கீழ்மாவிலங்கை கிராம பெருவிழை தாய்மார்களே, இந்த அருமையான நல்ல நாளிலே நம்முடைய கிராமத்தில் எழுந்திருக்கும் அம்மனுக்கு சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து இந்த புனிதமான மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சூரியகுப்பம் கிராமம் தெய்வத்திரு கலைத்தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினர் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். இந்த ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தினால் இந்த புனிதமான மேடையில் பாசம் தந்த பரிசு பார்வை தரும் மாரியம்மன், பாசம் தந்த பரிசு பார்வை தரும் மாரியம்மன் என்ற ஒரு சமூக நாவல் நாடகம், ஒரு குடும்பத்து கதை இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நாடகத்தை அமைதியாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற கிராம பெரியோர்கள், தாய்மார்கள், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர், நாட்டாண்மைக்காரர்கள், இந்த விழாக்குழு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள், மாதர்குல மாணிக்கங்கள், மாணவ செல்வங்கள், வருங்கால இந்த நாட்டின் இளைய தலைமுறைகள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய கலைதேவி நாடகமன் சார்பாக நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கலைதேவி நாடக மன்றத்தை ரசிக்க வேண்டும் என்று பக்கத்து கிராமத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற கோடான கோடி என்னுடைய கலை சொந்தங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனல் மூலம் உலகமெங்கும் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம். இந்த கிராமமும் கிராம மக்களும் ஒன்று சேர்ந்து என்னுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்னு அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். இந்த கிராமமும் கிராம மக்களும் நோய் நொடி இல்லாமல் எல்லா செல்வம் பெற்று நலமாக வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
பாம்புண்டி கிராமம், பாம்பூண்டி ஆல் பிரேக்கர்ஸ். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, பாம்புண்டி கிராமத்திலிருந்து வருகை தந்திருக்கும் அருமை உள்ளங்கள் பால் பிரேக்கர் பாய்ஸ் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அடியன் எனக்காக ரூபாய் இருநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று நமது ஊர் மருமக பிள்ளை பெரப்பேரி கிராமத்திலே பிறந்து கூட்டுறவு துறையிலே சிறப்பாக வேலையாற்றக்கூடிய அன்பு உள்ளம் கொண்ட கே ஜெயக்குமார் என்று சொல்லக்கூடிய கலையன்பர், அவரது தம்பியாக விளங்கக்கூடிய திமுக செயலாளர் நெல், அவரது அண்ணனாக விளங்கக்கூடிய திமுக கழக தொழிலாளர், நெல் அறுவடை இயந்திர உரிமையாளர் கே ஜெகன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம், எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தில் ஆசிரியராக இருக்கக்கூடிய இசைக்குயில் எஸ் நடராஜன் ஐயாவுக்காக ரூபாய் நூற்றி ஒன்றும், அவரது தம்பியாக வழங்கக்கூடிய மதன்குமார் மிருதங்க மாஸ்டர் அவரை பாராட்டிய ரூபாய் நூற்றி ஒன்றும் வாரி வழங்கிய கே ஜெயக்குமார் கே ஜெகன் ஐயா அவர்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். பஜா
அனுமத படையோட ஆட்சி படைப்பட அனுமத படையோட ஆட்சி படைப்பட போதத்தை அவரை வீர தினமுல
அனவரமலஞ்சி நடிகடு சூரனார்
பயந்து ஓடவ அனுமத பயந்து ஓடவ பலமுறை யாவரும் செல்வது வீர தினமுல
வேட்டையாடி வீரனா அனவரமலஞ்சி நடிகடு சூரனார்.
திக்கட்ட வர இந்த சத்தியம் வரும் சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கொடி, அமைச்சர் விஷக்கொடி என்ற பெயரோடு குறையாது இல்லாமல் நிலைவோடு பரிபாலனை செய்து கொண்டு வருகிறேன். ஆமா, அனுதினமோ எனக்கு முன்பாக வர வேண்டிய அவை காவல கடவுளையே
குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
என்ன பாட்டு பண்ண?
நான் என்ன தப்பு பண்ண?
என்ன பார்த்து என்ன பாட்டு பண்ணீங்க?
பர பாடு நோவுது தெரியுமா?
நோவுதா? தவறான பாட்டு பாடுறீங்க.
நான் என்ன தப்பு பண்ண?
பாடு, இந்த பாட்டு பாடு.
மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
என்ன
மைமா பேரு தாண்டா அஞ்சலா.
பாடு பாடு, என்ன பாட்டு?
மைமா பேர் தாண்டா அஞ்சலா.
மைமா பேரு அஞ்சலா.
கபில பூந்துட்டாயா?
டேய், பாடலாமா? அப்படி தவற பாடலாமா?
அத தப்பா நினைக்காதேச்சம்மா.
எவ்வளவு மக்கள் அமர்ந்துக்காங்க?
நான் ஒரு தொத்து வாய் முண்டோம்.
நீ தொத்து வாய
ஏதோ வளர்த்துக்கிறேன்.
உழைச்சியா?
ஆ
சரி, அது போகட்டும், வா சீக்கிரம் வாங்க.
ஏதோ வர முடியாது போடா.
வணங்க.
என்ன
டேய், யார பார்த்து என்ன கேள்வி கேக்குறங்க?
அடங்க உன்னதண்டா.
என்ன பார்த்தா?
என்ன
டேய், மரியாதை கொடுத்து பேசுறா பாவி.
டேய் உனக்கு என்ன மரியாதை?
பெரியவர்ல பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
டேய் வணங்க முடியாது போடா.
வணங்க முடியாது போடா,
என்ன பண்ணுவா?
வணங்க முடியாது போடா. டேய் டேய் டேய், போகாத போகட்டா. வாங்க.
டேய் வர முடியாது போடா.
ஆமா, இங்க எதுக்கு வந்த நீ?
என்ன ஆட்டாடுதானே குண்டா?
எதுக்குடா வந்தேங்க? என்னது ஆடு மேய்க்கிறதுக்கா?
இல்லடா மாடு மேய்க்கும். அவன் மூஞ்ச அவனையும் பாடுற செனக்கு ஒரு சூத்தாட்டம்.
உன்னை யாரு ஆடு மேய்க்க சொல்லிட்டேன்? உன்னை யாரு ஆடு மேய்க்க சொன்னீங்க?
இல்லடா மாடு மேய்க்க வந்தேன்றா.
மாடு மேய்க்க வந்தியா நீ?
ஆ வேற எதுவும் இல்ல.
வேற எதுக்கு வரலீங்க? சரி வா, போகட்டும் வா, சீக்கிரம் ஏறி வா, சீக்கிரம்.
டேய் வர முடியாது போடா.
வர முடியாது போடான்னு சொன்ன வச்சுக்க, இறங்கி வந்த பட்டை எடுத்துருவோம் உன்னை.
வா இறங்கி வாடா.
டேய் போய் விடா, போய் விடு.
வாடா இறங்கி வாடா.
என்ன அடிக்க மாட்டேன் பாத்துக்கிறியா? டேய்,
அடங்கோத்து இறங்கி வாடா. வாடா வாடா இறங்கி.
இந்த தெருல நாய் கொலைக்கிற அது மாதிரி கொலைக்கிறான் பாரு.
மூஞ்ச அவனையும் பாரு.
அந்த தெருல எப்படி நாய் கொலைக்குதோ அதே மாதிரி கொலைக்கிறான் பாரு.
என்ன பார்த்த நாய் உன் மூஞ்ச பாத்தியா?
ஒரு மரியாதை கொடுத்து பேசாம என்னடா யாரை என்ன
டேய் வாத்த தலைமுறை போடா. என்ன பண்ற பண்ணிக்க போ.
வந்த வச்சுக்க அப்புறம் தோல் உரிச்சுனே போ.
வாத்த இறங்கி வாடா.
சரி வாங்க, போட்ட வா.
என்னடா தேவடியா பசங்களை கட்டி
டேய் வர
ஏறி வா, மேலே ஏறி வா. வந்துட்டாரு பாரு சம்சார் வீட்டு புள்ள. இவர் சம்சார் வீட்டு புள்ள. வணங்க.
என்னடா பண்ண பாடு?
பாடு நானா பாடு நானா பாடு யாரு பார்த்து பாடுறா? வந்தவனே கோத்தான் அவனை போய் கேள்றாங்க, என்ன வந்து பாடுறா?
உன்னை கேட்டான், உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
கேட்கலாமா? இந்த வார்த்தை என்ன? என்ன பார்த்து நான் கேட்டாவா? ஓத்தானு கேட்டாடா. கேட்கலாமா?
உன்னை பார்த்தா
என்ன பார்த்து நான் கேட்டான்?
என்னன்னு கேட்டான்.
ஓத்தானு கேட்டாடா.
அமைதி சைலண்ட்.
இந்த பையனா
இந்த சின்ன பையனை பொடி பையன் கேட்டாடா.
ஐ டி
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தடா? ஓத்தானு கேட்டாடா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து நான் கேட்டா?
இந்த சின்ன பையனா என்னன்னு கேட்டான்.
சின்ன பையன்டா. என்ன ஐம்பத்தெட்டு வாட்டி கேட்டுக்கிறேன். கேட்கலாமா? கேள கூப்பிட்டு கேள, சீக்கிரம் கேளவன.
டேய், உன் வயசுன்னா அவர் வயசுன்னா
வாத்த பேசுனா மரியாதை கெட்டுக்கோ.
என்ன பண்ணு பார்த்து அம்மா துண்டு என்ன பேசு பாரு, என்ன பேசு பார்த்தியா? மரியாதை கத்துக்குவியா?
என்ன கேக்குற?
ஆமா
ஏய், கூட்டம் சேர்றாங்க, இங்க வாடா.
டேய் வர முடியாது போடா.
வர அவரு சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
முடியாது. வாத்தா அதுக்கு என்ன பண்ணலாம்?
பார்த்தாவா
என்ன
பாத்தியா? அவனே மாத்த பாரு.
உம்மால செவுல நாய் தூக்கி மூடும்.
வாத்தா பேசுனா சூத்த அறுத்துருவேன்.
ஐயோ ஐயோ, ஏய்
என்ன
அடுத்து சூப்பு வச்சு குச்சிடுறா.
என்ன வார்த்தை பேச பாரு,
தாத்தா கதையாரா குடிப்பா?
அப்ப ஏன் இருக்கிற?
ஆ உன் மூஞ்ச பாத்தியா?
அட ஒய் நெறி மூஞ்சியா,
வாத்தா மூணு கூட்டுரோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன சொல்ற? கடவுள் மூஞ்சி படுத்திக்கிறான் பாரு அவனு மூஞ்சி.
நாலு எலும்புள்ள நெருக்கிடுவேன் அம்மா உன.
கோத்தா இறங்கி வாடா.
என்ன வார்த்தை பேசு பாத்தியா?
அடங்கம்மா,
வாடா இறங்க.
என்ன வார்த்தை பேசு பாரு. முளைச்சி மூணு இலை வரல.
என்ன மச்சான் அடிப்பான் படுக்குற?
பாத்தியா?
நான் தாண்டா கம்பெனில ஏமாந்த ஆளு.
நீ ஏமாந்தாத
ஏன் கேக்குறான் அவன் கூட போய்
வணக்கம். ஆமா எதுக்கு வந்தீங்க?
என்ன ஆட்டாட தானே கொண்டு வந்தா ஒருத்தன் இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
ஆமாண்டா, அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவோம், பல்ல கூட உடச்சிடுவேன். சும்மா இல்ல.
என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிறேன். காட்டு காட்டா
கட்டு கட்டா
பணம் கட்டு கட்டா குத்துருடா.
எவ்வளோ?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
எதா?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா குத்துக்கிறேன்.
பணமா தெரியாதா?
எந்த கோயில்ல உட்காந்து பிச்சை
ஆமா, நான் பிச்சை எடுக்கிறேன், பிச்சை எடுக்கிறேன்.
என்னவோ பாடு வம்பு வச்சுக்க போறான் போ.
டேய், பணத்தை இங்க வச்சுட்டாங்கன்னா ஓடிப்போ.
டேய் பணத்தை யாருன்னு குத்தா?
ம், பாரு, பணத்தை வாங்கி மறக்கிறான்.
ஒண்ணுண்ணா
பணத்தை இவன் கேட்டான்டா.
என்னடா முறைகிறா?
வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல. பணத்தை அவங்க அம்மாட்ட தான் கொடுத்தேன்.
அவங்க அம்மா வண்டியா?
அவங்க அம்மாட்ட தான் பணத்தை கொடுத்தேன்.
சாட்சி யாராவது இருக்கிறாங்களா?
சாட்சி இருக்காங்களா? யார் தெரியுமா? அவன் பொண்டாட்டி காமினி.
கொண்டாட்டி காமினி,
என்னத்தடா?
அவன் பொண்டாட்டி பேரு காமினி.
நல்ல காமினி.
அத என்னத்தா?
பேச்சே பேர் தானே பொண்டாட்டி தானே சாட்சி பணம் கொடுக்கும்போது.
ஏய் என் பொண்டாட்டி பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த உங்க இவளுக்கு ரெண்டு பேர் தானே அவளை கொண்டு நச்சுக்கிடா.
ம், ரெண்டு பேர் தான். ஐயோ, டேய், என்னடா வார்த்தை பேசுற பாவி?
பணத்தை அவளை கொடுத்துட்டு யார் சுத்த ஏன்டா கேப்பீங்க? என்ன
டேய், என்ன வார்த்தை பேச, தவறான வார்த்தை.
உங்க அம்மாவியா?
கொண்டு நச்சுக்க ரெண்டு பேரும் ஆஃபர்.
மச்சான் நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ஆமா, நீ ஒண்ணு வெளி சொல்லு. டேய் வா. ஆமா, கௌரவமா இறங்கி ஒரு இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
உங்க கேட்டா பண்றா கேள்வி.
இதுக்கும் கொத்த என்ன?
அதுதான் உங்க அம்மா இப்போ என்ன?
எங்க உமானே அவனும் கொத்தாட்டான்.
என்ன?
என்னடா வேலை தெரியும்?
ஏய் இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட். இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
இதை விட்டா
அவரு வாஜாரு. ஐயா வணக்கங்க.
ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும் உனக்கு.
அவரு தெரியும். ஏய், வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துங்க.
ஏய், காலை கீழே போடு.
அந்த போனா போதும் கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறேன்.
யாருன்னா கேட்டாங்களா பார்த்தா?
ஆ, நல்லா கேட்டான்.
எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தமோ அவன் தாண்டா முதல்ல என்ன அடிக்கிறான்.
ஆமா, அங்க போய் இங்க வர மாதிரி என்னடா
நடப்பா அவன் மண்ணும் பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் உள்ள பொறி உண்டை விற்கிறவனும் இவனுங்கெல்லாம் சேர்த்துட்டு நாங்க பதம் செத்துடுவோம். நானும்
பூண்டு விற்கிறோம், புளி விற்கிறோம், சம்சா விற்கிறோம். டேய், பொறி விட்டு விற்கிறாங்க. ஆமா, நீ என்ன விற்கிற?
ஐயம் குத்து சோத்துக்கு கூத்தாடுகிறேன்.
ஆமா, குட்டு சோத்து.
மொத்த சோத்துக்கு மோளம் அடிக்கிறான்.
அவரா?
பிடி சோத்துக்கு பெட்டி வாசிக்கிறான்.
டேய், ஆ
அவர் தம்பி தட்டு சோத்துக்கு சிங்.
வர சொல்லு, என்ன வேலை தெரியும் கேளு சீக்கிரம்.
ஏய் என்ன வேலை தெரியும்? என் சிசிய பிள்ளைய கேளு.
யாரா உனக்கு சிசியா?
யார் அது?
டேய், உனக்கு சிசி யாரு?
அவனுக்கு தெரிஞ்சு என்னடா டேய், அதுக்குள்ள
யாரு? ஆகனூரா?
நான் உனக்கு சிஷியனா?
அதுக்குள்ள ஒரு குருவை மறந்துட்டியா?
டேய் ஆகனூர்,
ஐயோ குருவே, உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கணும். நான் எப்ப பார்த்தேன்? வேன்லயே மடியிலே படுக்க வச்சாதான்.
என்னடா அழுவுறா?
சிரிக்கிற ஆனந்த சிரிப்பு.
ஆ தானப்பா பேசு, நல்லா பயப்படாத பேசு, நான் இருக்கிற பயப்படாத.
ஐயா பேசலாங்களா? பயமா தான் பாக்குது எனக்கு.
ஏன்?
இன்னும் எத்தனை ராத்திரிக்குதோ, நோட்டை பார்க்க பார்க்க பயமாக்குது. இருப்பனோ போடுவனோ தெரியல. நான்
என்ன வார்த்தை? வாய் வாய்.
எப்ப போறேன்னு கேக்குறியா? ஆர்வம் உள்ள நீங்க மக்கள் இருக்கிற வரைக்கும் சீக்கிரம் போடுங்க. நான்
நல்லா கேளு, நல்லா கேளு.
இது மாதிரி உசு பேத்தி தான் என் உடம்பு ரணகாலமா ஆக்குறேன். சிரிக்காத செவிடியா பையா, சிரிக்காத
வேணாம்.
வாடா
ஏய், என் பெருமை நல்லா தூக்கி சொல்லு.
தூக்கிடுறேன். இன்னியோட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடிச்சு பாடுறான்.
என்னதா
வேன் பின்னாடியே ஓடியாந்து.
என்னத்துக்கா
ஏன்னா என்ன கூட நாடகத்துக்கிட்டு போனா. ஏன்னா
ஏன்னா ஓனர் வேணான்ட்டாருண்ணா, நான் எப்படின்னா சேர்த்துக்கிறேன், நான் நல்லா டப்புக்கு டப்புக்கு டப்புக்குன்னு அடிப்பேன்.
வாடா.
என்னதா நான் சொன்னேன்.
இந்த kalai devi nadaga mandramத்துக்கு வரத்துக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சிருந்த?
ஆ என்னதா என்னதா என்னடா
டொங்கு நக்கடி. அம்மா வாங்கலம்மா என் தாயப்ப
என்னடா வேலை இது?
எங்க
என்ன வேலை இது?
டக்க முக்கு டக்க முக்கு.
உண்மைதாங்க.
ஆ இது
கொம்ப கம்பல வேலை செஞ்சிருந்தேங்க.
ஆ ஆ உண்மைதான்.
கொம்ப கம்பல சிலம்பாடி இருந்தேன். சிலம்பாடி இருந்த உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
டேய், மெட்டல் பெரியா
சத்தியமா நான் நல்லா ஆடுவேங்க.
மெட்டல் பெரிய ஆறாமா?
வேற எப்படி மென்டல் தாண்டா?
ஆமா, நீ எப்படி ஆடுவ?
நான் நல்லா கையை தூக்கி ஆடுவேங்க.
நான் பார்க்கல, யூடியூப்ல பார்க்கல.
பாக்கல என்ன
டியூப் லைட்டை ஓடிப்பான், முன்னு சாப்பிடுவான்.
டியூப் லைட் அப்படியே மொண்ணு துணு வரமாவா?
நான் நான் மென்டலு, நானாடா மென்டலு?
வேற என்ன?
கம்பெனியே மென்டல் கம்பெனி.
ஏய்,
ஒரு பதினேழு மென்டலுங்களை உள்ள சேர்த்துக்கணும். நாங்க படுறோம் பாரு, நாங்களே பதினேழு மென்டலு. ஆதனூர்ல இருந்து ஒரு மென்டல் வந்துக்குது.
அதுலயே ஒரு பதினெட்டா?
அதோட பதினெட்டு அடிக்கிறாரு
பதினெட்டு.
ஆ
ஐயா தான் மென்டல் நம்பர் ஒண்ணு.
ஆமா, ஏய், யார் மெட்டல் ஒண்ணு
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் உள்ள பவுடர் போட்டுங்கிறார்.
யாரு யாரு
வருவார், அடுத்த வேஷம் அவருக்கு தான் வருவார்.
யாரு?
காற்றில் ஆடும் பாம்பு உன்னிடத்தில்
ஆடு போட்டுக்கிற வாடா ஐயா.
பகலம்
டேய், என்னடா வேலை இது?
ஏய், இதை எதுக்கு? இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து, இந்த ஊர் தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி போட்டா.
தலைவரை பார்த்து
வெய்ராஜா,
ஏன் வேற எந்த கடை வைக்க மாட்டியா?
ஏய், வேற என்ன கடையில வருமானம்?
ஐயோ ஐயோ ஐயோ, உத வாங்கிறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
அதில் தான் வருமானமே.
சாராய கடையை வைக்க போற வெய்ராஜா, உம்மால கல்ல குச்சியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத. அதே போல காலை ஓட்டி உன் பொண்டாட்டி காமெடி பக்கத்துல படுக்க
தேவையாடா உனக்கு?
டேய், அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
ஏன் டேய், அந்த பையனை கூட போயிடுறேன் நான். அந்த பையனை கூட போயிடுறேன்.
போறியா?
ஆமாடா, போக போறேன்.
இட்டும் போடா, இட்டும் போ.
இட்டும் போறேன்.
நாகாத்தம்ம நாடக மன்றத்துல ஐயா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாங்கிக்கிறாரு.
ஆமா,
இங்கேயும் வாங்குற அங்கேயும் வாங்குற, எந்த கம்பெனிக்கு தான் போவா?
வணங்க
டேய், நான் வரல, நீ என் கூட வந்துரு.
வந்துடுறேன்.
அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகநகரை பொறுத்தவரை கூட வந்து என்ன வேலை?
அவன் உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எந்த விற்கிற வேலை.
விக்கிற வேலை.
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
ஐயாவுக்கு ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை
வலைய விரிச்சு போட்டா மாட்டுறத மாட்டோம். எதுவும் கிடைக்கலனா எதுவும் கிடைக்கலனா உம்மால நக்கு.
நக்கு.
டேய்
ஓ, அடிக்க மாட்டேன் சொல்லு, அடிக்க மாட்டேன்ல, அவனை கூடு சொல்லு.
வணங்க, நான் அடிக்க மாட்டேன், சீக்கிரம் வந்துரு. டேய் வசம்
என் தங்கம், என் சேட்டு, இங்க வாழ. அப்ப அப்ப அப்ப
சும்மா சும்மா அடிக்காத. சப்ப
சப்ப சப்ப வராது அவனுக்கு, சப்ப வராது. டேய், என்னடா கால தாமதம் வந்தால் என்ன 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 என்ன?
ஓ
அவர் தான் கை வைக்க வேணான்றாரு.
சரி, அது போகட்டும். இந்த நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடுங்க.
டேய்,
டேய், அவன் தான் எதுவுமே கை வைக்க கூடாதுன்னா அத கால
நாட்டின் பெயர் என்ன? சீக்கிரம் சொல்றோம். நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு.
சத்தியபுரி நாடு. சத்தியபுரி, சத்தியபுரி.
என் பானிபூரின்னு வைக்கத்தானே சத்தியா பொறே.
இந்த நாட்டை ஆண்டு வரும், இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷக்கொடி.
ஓய்,
வாழ்க
உண்மைதாங்க.
விஷக்கொடி, விஷக்கொடி என்ற பெயர் வருகிறேன்.
வாழ்க. பாம்புக்கு தேளுக்கு இந்த விஷ கொடிக்கு.
பல்லில விஷம், கொடுக்கல விஷம், உடம்பெல்லாம் விஷம், விஷ விஷம். அப்படி இருக்கிறாய்.